கடைசி செய்தியாக மிக முக்கியமான செய்தி, ஏன்னா டெல்லி பாம் பிளாஸ்ட் இப்போதான் நடந்திருக்கு. அதனுடைய பின்னணியெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. பல பயங்கரமான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. எல்லாம் படித்தவன்லாம் கொண்டு வச்சிருக்கிறான். டாக்டர்கள் இது போன்ற உயர் படிப்பு படிச்சிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இப்பொழுது பயங்கரவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லிக்கொண்டு அதோடைய விசாரணை நீட்சி எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஒரு யூனிவர்சிட்டியே இழுத்து மூடலாமா என்னன்னு பார்த்துட்டு இருக்க ஒரு சீல ஒரு ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. ஆனா தமிழகத்துல இது போல குண்டு வச்சு பலரை கொன்னவர்கள் கைது செய்யப்பட்டு குற்றவாளிகளாக தண்டனை கைதிகளாக உள்ள இருக்காங்க. அந்த இருபத்தி ஓரு இஸ்லாமிய கைதிகளை முன்விடுதலை செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. அப்படி இல்லைன்னா அது பாட்டுக்கு நீண்ட கால பரோல் அப்படிங்கிற ஒரு சட்டத்துல ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு லீவ் வெக்கேஷனுக்கு போறது மாதிரி ஒரு நீண்ட கால ஒரு பரோல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனிதநேய மக்கள் கட்சியுடைய எம்எல்ஏ ஜவாஹிருல்லாவும் அவரோடு சேர்ந்து இப்பொழுது எஸ்டிபிஐ அவங்களும் இப்ப திமுக பக்கமே வந்துட்டாங்க. நெல்லை முபாரக் அவரும் கூட அந்த கோரிக்கை வச்சிருக்காரு. ஸ்டாலின் இப்ப எலெக்ஷன் வர்றதுனால அவருக்கு இந்த அழுத்தத்தை கொடுக்கிறாங்க கொடுக்கிறார்களா அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி.
மனிதநேய மக்கள் கட்சி, பெரியார் அப்பா தந்தை, தந்தைக்கு எவ்வளவு குழந்தைங்க, அறிஞர் அவர் எதுல சிறப்பா இருக்கிறவர், கலைஞர் அவர் எந்த கலையில சிறப்பா இருக்கிறவர் அப்படின்னு நீங்க ஆராய்ஞ்சுக்கிட்டே ஃபில்டர் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுங்க.
அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை, அது வேற எங்கேயாவது விபரீதமாக போகும், வேண்டாங்கிற.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இந்த மனிதநேய மக்கள் கட்சி குத்து குத்தா குண்டு வச்சு மக்களை கொண்ட பயலுதான் உடனே பாஞ்சு வருவானுங்க, நாங்களா கொன்னோம், உங்க மேல கேஸ் போடுவோம், போடு. ஜவஹர்லா யாரு? சிமியில இருந்தவன் தானே. அதுல இருக்கிறவனுக்கு எத்தனை பேருக்கு குற்ற பின்னணியோட இருக்கிறவன் இருக்கான். இந்த இன்னொரு எம்எல்ஏ இருக்கான் பாருங்க, அரவக்குறிச்சியா? இது அரவக்குறிச்சி இல்ல, இது மணப்பாறை.
ஆஹ் மணப்பாறை அப்துல் அப்துல் சமது,
அவன் யாரு? அவன் யாரு? எத்தனை கொலை வழக்குல மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயோ இருபதுலயோ ஒரு கொலை கேஸ்ல இருந்து அக்யூட் ஆயிருக்கான். எந்த கேஸ்? அது வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பான்னு நான் கருணாநிதி மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். அக்யூட் ஆயிட்டான். ஆனா என்ன பின்னணி, அவனுடைய பின்னணி என்ன அப்படிலாம் நீங்க பார்க்கும்போது, அதனால இது தமிழகத்துக்கு பொருந்துற மாதிரி இந்த நான் சொன்ன விஷயங்கள்லாம் அறிஞர், அப்பா, தந்தை, அறிஞர், கலைஞர் அப்படிங்கிற மாதிரி அந்த வகையில தான் இதுவும் வருது.
இது வந்து மனித நேயமும்.
மனிதநேயம், மக்களை கொல்றவன் தான் மனிதநேயம், இந்த மாதிரி வருது. இதுல அவங்க மைனூட்டா ஒரு வேலையை செய்யறாங்க. நீங்க அதை கேள்வியிலேயே கேட்டீங்க. இருபத்தி ஓரு இஸ்லாமிய சிறை கைதிகள். அவன் யாரா? அவன் கைதி.
ஏன் ஜெயில இருக்கான்? இல்லைங்க, அவங்க ஜெயில இருக்காங்க. எதுக்காக ஜெயில இருக்கான்? அவங்க வந்து கோயம்புத்தூர்ல பிரச்சனை பண்ணிட்டாங்க. என்ன பிரச்சனை பண்ணா? அங்க வந்து கொலை பண்ணிட்டாங்க. எப்படி கொலை பண்ணா? அருவாள் எடுத்து வெட்டியா, ஓட ஓட வெட்டியா, விஷம் வச்சா? அதெல்லாம் இல்லைங்க, ஊரே காலி பண்ற மாதிரி குண்டு வச்சுட்டான். அந்த ஊரே சுடுகாடா இருக்க வேலையை செஞ்சான். நல்ல வேலையா அங்க இருந்த போலீஸ் ஒரு ஆயிரம் கிலோ இருந்த காரை புடிச்சிட்டாங்க. இல்லைன்னா மொத்த ஆர்எஸ்புரமும் காலியாகி கோயம்புத்தூரே சுடுகாடா இருந்திருக்கும், பாலைவனமா இருந்திருக்கும். இந்த பயலுக்கெல்லாம் இந்த இவனுக்கு வெள்ளிக்கிழமை வெறியரெல்லாம் குஷியா இருந்திருப்பானுங்க அப்படிங்கிறான். அதாவது இவங்கள்ட்ட நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா கடைசியா இதுதான் ஃபேக்ட். ஊரையே காலி பண்றதுக்கான வேலையை செஞ்சவன் பல குடும்பத்தோட தாலி அறுத்தவன நல்லவன்கிற போர்வையில நீ விடுவிச்சிரு. கேட்கறது யாரு? இதுல ஜாமீன்ல இருக்கிற பையன். எதுல ஜாமீன்ல இருக்கான்?
கைதி அந்த விஷயத்தை வைத்து பல வெளிநாடுகள்ல இருந்து பல
பணத்தை கொள்ளடிச்சு ஆட்டையை போட்ட ஆளு. அந்த ஆள் யாரு? ஆம்பூர் கலவரத்துக்கு வக்காலத்து வாங்கின பையன், கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்டுக்கு ஃபண்டு ரைஸ் பண்ண பையன், தீவிரவாத இயக்கம் சிமியில இருந்த ஆளு. இந்த ஆளே ஒரு குற்றவாளி. இந்த குற்றவாளி மீதிய குற்றவாளிக்கு வக்காலத்து வாங்குறான்னா என்ன ஒரு கேடுகட்ட செயல் பாருங்க. இவங்களுடைய செயலை ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இல்லைங்க அவங்க எல்லாம் ஜெயில இருக்காங்க பாக்குறவங்க நினைக்கலாம். நீங்க ஏன் அவங்கள வந்து இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு யோசிக்கலாம்.
இல்ல இல்ல கைதிகளுக்கு நீங்க ஏன் தேவையில்லாம இஸ்லாமிய மதசாயம் போட்டு, அதாவது இருபத்தி ஒரு வருடங்கள் ஆகிவிட்டது. இப்ப ராஜீவ்காந்தி கொலையில இருந்தவங்க எல்லாம் இருந்திருக்காங்க, அதே போல இவங்களையும் முன் விடுதலை கேட்கறாங்க. இதுக்கு எதுக்கு நம்ம மதசாயம் பூசணும்னு கேட்கிறேன்.
மதசாயம் பூசுறது நாமளா அவங்களா? என்னுடைய மதத்துக்காரன் இருபத்தோரு இஸ்லாமியன், நீ இருபத்தோரு கொலகாரன், இருபத்தோரு குண்டு வைத்து கொலை செய்த இருபத்தோரு பேர் சொல்லிட்டு போ. கோயம்புத்தூருக்கு குண்டு வைத்து தீபாவளி கொண்டாடியவன் சொல்லிட்டு போ. அதை விட்டுட்டு இஸ்லாமிய கைதுன்னு சொல்றது நானா நீயா? நான் என்ன கேட்கிறேன், இப்ப இன்னொரு இது என்ன சொன்னீங்க?
நெல்லை முபாரக்
இல்ல இல்ல இதே இதுல இவ இதெல்லாம் நம்ம இது பண்றது இல்லைன்னு சொன்னீங்க ஒப்பீட்டுக்கு.
ஒப்பீடு, அதாவது மத சாயம் ஏன் உங்களுக்கு பேசுறேன், இங்கேயும் தான் நக்சலைட்டுகள் இருக்காங்க.
நான் தான் சொல்றேன், நக்சலைட்டு இந்துக்கள், நக்சலைட்டுகள் இந்துக்கள், சந்தன கடத்தல் வீரப்பன் இந்து, ஆட்டோ சங்கர் இந்து, பல்வேறு நக்சலைட்டுகள் பெரும்பாலும் இந்துக்களா இருக்காங்க. அவ்வளவு ஏன் இன்னைக்கு மாக்கா ஈக்காவோட தலைமை தாங்கிறது ஒரு பார்ப்பனர்னு சொல்றாங்க. அவர் பேரு மருதையன், அவரே ஒரு பிராமணர் அப்படிங்கிறாங்க. யாராவது மருதையன் என் ஜாதிகாரம் அப்படின்னு எந்த பிராமணாதான் ஆதரிச்சு எழுதுறானா? சந்தன கடத்தல் வீரப்பன், ஆட்டோ சங்கர், நக்சல்ஸ் எல்லாம் எங்க மதத்தை சேர்ந்தவன், வாங்க இந்துக்களே ஒன்றிணையுங்கள், நாம போய் எங்கேயாவது கூப்பிடுறோமா? தப்பு செஞ்சானா அவனை புடி, அவனை விடாத. எவன் தப்பு செஞ்சாலும் அவனை தூக்கி உள்ளவை. தேவநாத குருக்கள்னு ஒரு பையன், அவனுக்காக யாராவது போனாங்களா?
என்ன
அந்த சமுதாயமே அவனை ப- பகிஷ்கரிச்சதுங்கிறது.
அவன் எங்க இருக்கான்னு கூட தெரியாது இப்ப. அந்த அளவுல அவனுடைய அவனே அட்ரஸ் இல்லாம போயிட்டான். ஆனா இந்த பையில தான் வக்கரமா கோவில் கருவறைக்குள் இவனோட சிந்தனை முழுக்க அங்கேயே தான், இடுப்புக்கு கீழே அவனோட சிந்தனை மேலேயே போகாது, கீழே தான் இருக்கும் இந்த இந்த பயலுக்கு. அந்த மாதிரி யாரும் தவறு செஞ்சவங்களை நாம ஆதரிக்கிறது இல்லை. ஒருவேளை எங்கேயாவது ஒரு எக்ஸப்ஷன்லாம் எங்கேயாவது இருந்தா சொல்லுங்க, அந்த நாம அதை வந்து கரெக்டிவ் மெஷர் எடுக்க தயாரா இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, டிக்கியில தங்கம் கடத்துறானா,
அவன் பேரை சொல்லாத.
அவன் ஏன் பேரை சொல்ற, இது ஒரு குத்தமா? அவனுக்கு ஆசன வாயில தங்கம் கடத்திட்டு வருது, அது கூட அவனுக்கு உரிமை இல்லையா அப்படின்ட்டு என்ன பண்றானுங்க, அங்க உள்ள ஏர்போர்ட் உள்ள போலீஸ் இவங்க பிடிக்கிறாங்க, கஸ்டம்ஸ் பிடிக்கிறாங்க, பிடிச்சி காவல்துறையில ஒப்படைக்கிறாங்க. காவல்துறையில ஒப்படைச்ச உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகை எத்தனை பேர் இருக்காங்க, குறைஞ்சது நூத்தி ஐம்பது இருநூறு பேர் வந்துடுறான். புழல் ஜெயில சிம் கார்டு வச்சிருக்கான், அவன் செல்ல பேசுறான், இவன் சட்டத்தை மதிக்காம ஜெயிலுக்குள்ள லக்ஸரி லைஃப் வாழறான் அப்படின்னு சொல்லி அங்க போய் ரைடு விட போனா அந்த போலீஸை இழுத்து வச்சு அடிக்கிறான். அடுத்த பத்தாவது நிமிஷம் இந்த தடா ரஹீம்னு முன்னாள் இருக்கான் பாருங்க, குண்டு வச்சவன், ட்ரெயினுக்கெல்லாம் குண்டு வச்சவன், முன்னாள் ஹிஸ்டரி ஷீட்டர். அந்த ஆள் அடுத்த பத்தாவது நிமிஷம் அங்க போய் போராட்டம் நடத்துறாங்க. எப்படி முடியும்? அந்த ஆளுக்கு இருக்கிறது மவுண்ட் ரோட்லயே எக்மோர்லயே ஆபீஸ், எப்படி அங்க போறான்? அப்ப அங்க உள்ள இதுக்கு போன ரைடுக்கு போன உடனே அந்த ஆளுக்கு தகவல் வந்துருது, உடனே கிளம்பி போறான். அதே மாதிரி பல்வேறு விஷயங்கள். இப்ப லவ் ஜிஹாத் இதுக்கு முன்னாடி நம்ம பேசணும். ஏன் என்ன தப்பு? ஒரு சிறுமியை அவன் அழிச்சிட்டு போறதுக்கு அவனுக்கு உரிமை இல்லையா? ஆம்பூர் ஏங்க பிறன்மனை நோக்கா பேராண்மை வேணும்னு வள்ளுவர் சொல்றாரு. அதையே இந்த சுபவீ பையெல்லாம் மாத்தி என்ன சொல்லிட்டான், அவர் வந்து பிறன்மனை பிரியருங்க அப்படின்னு அதை நார்மலைஸ் பண்ணி அதை குளோரிஃபை வேற பண்றான். அதுக்கு ஒரு ஊரே வந்து ஜமாத்து மொத்தமா சேர்ந்து அவனுக்கு பின்னாடி நிக்குது. இதுல மதுரை நெல்பேட்டை மசூதியில ஆயிரம் ஆயிரம் இமாம் அலிகளை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் நம்மளா சொன்னோம். இப்ப இதுல சொல்லுங்க, நாம எங்கேயாவது தீவிரவாதிகளையோ பயங்கரவாதிகளையோ சட்டத்துக்கு புறமான செயல்களை செய்பவர்களையோ ஆதரிக்கிறது நாமளா அவங்க? அங்க வந்து நம்ம யார், அப்துல் கலாம் போன்று, ஷேக் சின்னமௌலானா போன்று, அக்கா ஃபாத்திமா அலி போன்று, அருமை சகோதரர் வேலூர் இப்ராஹிம் போன்று, மணலியில் இன்னொருத்தர் இருக்காரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய எண்ணற்ற இஸ்லாமியர்கள் அவங்கெல்லாம் டெவலப் ஆகி வரணும். வடசென்னையில கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நம்ம சிறுபான்மை அணிக்கு மாநில தலைவரா இருந்தாரு ஆஹ் அவரு அவரை மாதிரி ஆட்கள் உன்னை பிஜேபி ஆதரிச்சாதான் அப்படி நாங்க சொல்லல.
திருமணம் அலி.
நல்ல இஸ்லாமியர்களை நம்ம ஏத்துக்கிறோம். இந்த தேசத்தின் மா மாண்பை பாதுகாக்கக்கூடிய பண்பாடு கலாச்சாரத்தை இசைவோட அதோட இணைந்து வாழக்கூடியவர்களை நம்ம ஏத்துக்கிறோம். மாறாக நம்ம எங்க இது நாம முரண்படுறோம் அவங்கள்ட்ட, நீ வந்து இந்த ரோட்ல போகாத, நீ பாட்டு போடாத அப்படிங்கும் போது நம்மளுக்கு பிரச்சனையே வருது. கொலை செஞ்சவனுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்க, ஆசன வாயில தங்கம் கடத்தினவனுக்கு நீங்க அவனோட விடுதலைக்காக போறீங்க.
இந்த மாதிரி ஒரு சட்டத்துக்கு புறம்பான செயல் செய்யறவனை இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் ஒருத்த வைத்தானே
ஜாஃபர் சித்திக்,
ஜாஃபர் சித்திகா, அவன் பேரு ஜாஃபர் சித்திக் தானே, அவனா இருக்கட்டும், அல்ல அவனோட பணத்துல இது எடுத்தானே சினிமா எடுத்தான் பாருங்க, ஆடு புருஷன் ஆடோட உறவு கொண்டா என்ன தப்பு அப்படின்னு ஒரு பையன் சொன்னான் பாருங்க, அவனா இருக்கட்டும்.
ஜாஃபர் சாதிக் சினிமா எடுத்த
அவங்க இல்லாம அவங்களுக்கு ஐகான். உங்களுக்கு ஐகான் யாரு? பாஷாவும் தடா ரஹீமும் ஆடு புருஷன் அமீரும் இந்த சிந்தட்டிக் ட்ரக் ட்ரக் ஜவ அவன் பேர் என்ன ஜாஃபர் சாதிக்கு, இவங்கள மாதிரி ஆளா?
ஜாஃபர் சாதிக்.
உங்களுக்கு ஐகானா இருக்கிறது அப்துல் கலாம் எடுத்துங்கய்யா. ஏன் அந்த இதுல கேரளா கவர்னரா இருந்தாரு ஆரிப் முகமது கான், அவரும் பாய் தானே, அவரும் நமாஸ் பண்றவர் தானே. ஆரிப் முகமது கான் எடுத்துக்கலாம் நீங்க. எவ்வளவு நல்ல இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்க இந்த பயலுக்கு பின்னாடி போனா நீங்கள் பழியும் பாவத்தையும் சுமக்க வேண்டியதாக இருக்கும். இதை விட்டு இஸ்லாமிய சமுதாயம் நல்லவர்கள் தலைமையை எடுத்தால் மட்டும்தான், நல்ல தலைமையை லீடு எடுத்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்துக்கும் நல்லது.
இல்ல இல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா, எலெக்ஷன் வர நேரத்துல அந்த அழுத்தம் வந்து எஸ்டிபிஐ இவங்க மனிதநேய மக்கள் கட்சி இது அழுத்தம் கொடுப்பதற்கான காரணம்.
இல்ல இதை வச்சு அவங்க டிமாண்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. பாருங்க, எங்க ஓட்டெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நாங்க வந்து ஓட்டிங் மிஷின்ஸ், அவங்க வந்து இஸ்லாமிய இவங்க கிடையாது, மனிதர்கள் கிடையாது. ஆணோ பெண்ணோ வாலிப வயதில் இருக்கக்கூடியவங்களோ அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டு இருக்குன்னா அதை வந்து ஐம்பது லட்சம் மிஷினா தான் பாக்குது திமுக. எஸ்டிபிஐயும் சரி இவங்களும் சரி மனிதநேய மக்கள் கட்சியும் அவங்கள வந்து ஒரு ஓட்டிங் மிஷினா தான் பாக்குறாங்களே தவிர அவங்கள ஒரு மனிதர்களாக, உணர்வுள்ள மனிதர்களாக, ரத்தமும் சதையும் உள்ள சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக அவங்கள பார்க்கறதே கிடையாது. அதன் வெளிப்பாடு தான் இந்த மாதிரி ஒரு அயோக்கியர்கள் கொலைகாரர்களை குளோரிஃபை பண்றாங்க. ஏங்க, எங்கேயோ அடிச்சுதான் பல்லு போச்சாங்கிற கதையா சிரியாக்காக போராட்டம் நடத்தினானுங்க இந்த பயலு. சிரியாக்காரன் தான் டெல்லியில குண்டு வைக்கிறதுக்கு உடந்தையாவும் இருந்திருக்கான். இப்ப ஏன் இவனை சிரியா வைத்து போராட்டம் நடத்தல? இந்த பயலோட நடத்திருக்கணுமா இல்லையா? நாம கேட்கறது வேற ஒண்ணுமே நாம சொல்ல, மதத்தின் அடிப்படையில் நாம பேசல, அவங்கள மதத்தின் அடிப்படையில் நாம அவங்கள வெறுக்கல, நாம எந்த விஷயத்திலையும் அவங்களோட நம்ம முரண்பட்டு போல. நாம சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த நாட்டுக்குள்ள இருந்து இந்த நாட்டுக்குள்ள அமைதியின்மையை ஏற்படுத்தக்கூடிய பிளவு சக்தியாக இருக்கக்கூடியவர்களை ஏன் முன்னிறுத்துகிறீர்கள்? அதுதான் நம்மளுடைய ஒரே கேள்வி.